Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சாரதி அனுமதி பத்திர விநியோகத்தில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள தீப்பந்த போராட்டம். மின்கட்டண அதிகரிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நள்ளிரவில் கட்டி வைக்கப்பட்ட நபர்கள் பரபரப்பு ஏற்படுத்திய தாயும் மகனும். மன்னார் சிறைச்சாலையில் சடலமாக மீட்கப்பட்ட சந்தேக நபர். மஹிந்த ராஜபக்சவிற்கு தொடரும் சிக்கல், அரசு தரப்பிலிருந்து கடும் அழுத்தம். இலங்கை மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய தகவல். யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் விபத்து இடம்பெறும் என வெட்டப்பட்ட பழமையான மரம் வீதியில் போட்டு சென்ற அதிகாரிகள். தொடர்பென விரிவான செய்திகள். சாரதி அனுமதி பத்திரங்கள் செல்லுபடியாகும் காலத்தை 8 ஆண்டுகளில் இருந்து அதிகரிக்க போக்குவரத்து அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இந்த விடயத்தை ஆய்வு செய்து பொருத்தமான திட்டத்தை முன்வைக்க தொழில்நுட்ப மதிப்பீட்டு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. சாரதி அனுமதி பத்திரங்களை பெறும்போது விண்ணப்பதாரர்களின் வயது மற்றும் உடல் தகுதியை கருத்தில் கொண்டு சாரதி அனுமதி பத்திரங்களின் செல்லுபடியாகும் காலத்தை 8 ஆண்டுகளுக்கு மேல் அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. நடுத்தர வயது மற்றும் 40 வயதுக்கு மேற்பட்ட ஓட்டுநர் உரிமங்களுக்கான புதிய விண்ணப்பதாரர்கள் மற்றும் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க வரும் விண்ணப்பதாரர்களுக்கு ஏற்ற காலத்திற்கு செல்லுபடியாகும் காலத்தை அதிகரிக்கவும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் இது ஒரு முடிவு அல்ல, ஒரு திட்டம் மட்டுமே என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அது கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு பொருந்தாது. கனரக வாகன ஓட்டுநர்கள் ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் தங்கள் சாரதி அனுமதி பத்திரங்களை புதுப்பிக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார். மேலும் ஓட்டுநர் உரிமங்களை பெறுவதற்கு அவசியமான தேசிய போக்குவரத்து மருத்துவ உடற்தகுதி சான்றிதழ் அச்சிடுவதை நிறுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. உடற்தகுதி சான்றிதழை ஆன்லைன் டிஜிட்டல் அமைப்பு மூலம் மோட்டார் வாகன திணைக்களத்துக்கு அனுப்பும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அரசு வங்கிகளில் நிலவும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் உள்ள இலங்கை வங்கியின் வடபிராந்திய காரியாலயத்துக்கு முன்பாக குறித்த போராட்டம் வெள்ளிக்கிழமை இரவு 7 மணியளவில் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. அரச வங்கிகளின் சட்ட திருத்தங்களின் ஊடாக வங்கி தனியார் மயப்படுத்தலை நோக்கி செல்லவுள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த செப்டம்பரில் இலங்கை மின்சார சபையால் 6.8% மின்சார கட்டணத்தை உயர்த்துவதற்கான முன்மொழிவு குறித்து பொது பயன்பாடுகள் ஆணையத்தின் முடிவு 2 வாரங்களுக்குள் அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாடுகள் ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த மாதம் 15ஆம் தேதி அல்லது அதற்குள் இந்த முடிவு அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொது ஆலோசனை செயல்முறை தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த மாதம் 8ஆம் தேதி மேற்கு மாகாண ஆலோசனையின் இறுதி அமர்வு நடைபெற்ற பின்னர் கட்டண திருத்தம் குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மின்சார சட்டம் மற்றும் மின்சார கட்டண சூத்திரத்தின் படி கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும். இந்த ஆண்டு அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தில் மின்சார வாரியம் ரூபா 1769 மில்லியன் பற்றாக்குறையை மதிப்பிட்டுள்ளதுடன் அதை ஈடுகட்ட 6.8% கட்டண உயர்வு முன்மொழியப்பட்டது. நீர்கொழும்பில் வீடுகளில் கொள்ளையிடும் மோசடியில் ஈடுபட்டு வந்த தாயும் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வீட்டு வேலைகளுக்கு பணியாளர்களை வழங்கும் நிறுவனத்தில் பணியாற்றும் பெண்ணும் அவரது மகனுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபரான பெண் தனது மகன் தலைமையிலான கும்பலுடன் நீண்ட காலமாக வீடுகளில் கொள்ளையில் ஈடுபட்டு வந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பெம்முள்ள பகுதியிலுள்ள வீடொன்றில் சந்தேக நபரான பெண் பணியாளராக அனுப்பப்பட்டுள்ளார். இதனை சாதகமான கொண்டு இரவு நேரத்தில் தனது மகன் தலைமையிலான கும்பலுடன் வீட்டு உரிமையாளர்களை கட்டி வைத்து 1.5 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள நகைகளை திருடியுள்ளனர். இதுகுறித்து போலீசாரிடம் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய 24 மணி நேரத்துக்குள் பெம்முள்ள போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் கங்குரான் கெத்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து திருடப்பட்ட நகைகள் மற்றும் 3 கிராம் ஹெரோயின் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பல் நாடு முழுவதும் சுமார் 10 கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது.
மன்னார் பேசாலை காவல் நிலைய தடுப்பு காவலில் இருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா கூமாங்குளத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் கபிலன் வயது 34 என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பேசாலை காவல் பிரிவுக்குட்பட்ட கட்டாஸ்பத்திரி பகுதியில் வியாழக்கிழமை மாலை போதைப்பொருள் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரை பேசாலை காவல்துறையினர் துரத்தி பிடித்ததோடு இவருடன் இருந்த மற்றொரு நபர் தப்பி ஓடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட குறித்த நபரை காவல்துறையினர் பேசாலை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று காவல் நிலைய தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதையடுத்து குறித்த நபர் காவல் நிலைய கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமை காலை இறந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை 6:30 மணியளவில் சடலம் பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து மதியம் 12 மணியளவில் மன்னார் நீதிமன்ற பதில் நீதவான் செபனேசன் லோகு பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார். இதன் பின்பு பேசாலை காவல் நிலையத்துக்கும் சென்று காவல் நிலைய சிறை கூடத்தையும் பார்வையிட்டு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார். குறித்த சந்தேக நபர் பேசாலை காவல் நிலையத்தின் முதலாம் இலக்க தடுப்பு காவல் கூட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த குறித்த நபரின் தாய் பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு நேற்று காலை வருகை தந்து தனது மகனை காவல்துறையினர் அடித்துக் கொலை செய்துள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியாளர்களின் பயன்பாட்டுக்கு தற்போது ஒரு வாகனம் கூட இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஹிந்த ராஜபக்சவின் பாவனைக்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனங்கள் கையளிக்கப்படவில்லை என தகவல் வெளியாகி வந்த நிலையில் குறித்த வாகனங்கள் நேற்று உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்தை தவிர முன்னாள் ஜனாதிபதியின் ஊடக பேச்சாளர் வழக்கறிஞர் மனோஜ் ஏனைய அனைத்து சலுகைகளும் நீக்கப்பட்டுள்ளன. இதேபோல் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவியின் ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட்டுள்ளதுடன் ஏனைய அனைத்து சலுகைகளும் இழக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்கும் மசோதா நிறைவேற்றப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச 11ஆம் தேதி கொழும்பில் உள்ள விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசு பங்களாவில் இருந்து தங்காலையுள்ள கால்டன் இல்லத்துக்கு சென்றதும் குறிப்பிடத்தக்கது.
விஷ போதைப்பொருள் தொடர்பான தகவல்களை வழங்க பொதுமக்களுக்கு புதிய தொலைபேசி இலக்கங்கள் போலீசாரால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக காணப்படும் ஹெரோயின், ஐஸ், கொக்கேன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் தொடர்பான தகவல்களை பொதுமக்கள் இந்த இலக்கங்கள் மூலம் நேரடியாக அறிவிக்கலாம். நேற்று முதல் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர்களின் கீழுள்ள மாவட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர்கள் மற்றும் பிரிவுகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களின் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுக்கு அத்தகைய தகவல்களை வழங்கலாம் என போலீஸ் தெரிவித்துள்ளது. மாலை வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்ய சாதகமான வளிமண்டல நிலைமைகள் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பலத்த மழை, பலத்த காற்று மற்றும் பலத்த மின்னல் தாக்கங்கள் காரணமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். விபத்து இடம்பெற்ற வாய்ப்பென கூறி மரத்தை வெட்டி சில துண்டுகளை அதிகாரிகள் நடுவீதியில் விட்டு சென்ற செயல் மக்கள் மத்தியில் கடும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக காணப்படுவதாக கூறி பல வருடங்கள் பழமை வாய்ந்த வேப்ப மரம் சில நாட்களுக்கு முன்பு மரக்கூட்டு தாபனத்தினால் வெட்டி அகற்றப்பட்டது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அனுமதியுடன் மரக்கூட்டு தாபனம் சில நாட்களுக்கு முன்பு குறித்த மரத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டது. வேப்ப மரத்தை வெட்டி எடுத்துச் சென்றதுடன் மிகுதியான சில பகுதிகளை மரக்கூட்டு தாபனம் அசண்டையீனமாக நடுவீதியில் விட்டு சென்றுள்ளது. மரத்தின் மேல் பகுதிகள் அகற்றப்பட்ட போதும் அடிப்பகுதி அகற்றப்படாமல் பாதுகாப்பற்ற முறையில் காணப்படுவதாலும் விட்டு சென்ற மரத்துண்டுகள் நடுவீதியில் காணப்படுவதாலும் விபத்துகள் இடம்பெற அதிக வாய்ப்பு இருக்கின்றது. மரம் வெட்டப்பட்ட போது அகற்றப்பட்ட ஏனைய பாகங்களும் வீதி அருகாமையில் பாதுகாப்பற்ற முறையில் காணப்படுகின்றது. எனவே அதிகாரிகளின் அசமந்த போக்கை மக்கள் கண்டித்ததுடன் உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.